வலி தபலே ஆலம் பாதுஷா நாயகம் அன்னவர்களை பற்றி இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் உங்களுடைய தன் அல்லாஹு தாலா ஒவ்வொரு வழிமாறையும் இந்த உலகத்திற்கு அனுப்பியது மக்களினுடைய நலன்களுக்காகவே மட்டும்தான். எப்படிங்க? மக்களினுடைய நலன்களுக்காகவே மட்டும்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வலிமார்களை அனுப்பியுள்ளான். அந்த குறிப்பிட்ட வலிமார்களில் ஒருவரான திருச்சியிலே அடங்கியிருக்கக்கூடிய மகான் நத்தரோலி பாதுஷா நாயகம் தபலே ஆலம் நத்தரோலி பாதுஷா நாயகம் அவர்களை பற்றி இப்பொழுது காண இருக்கின்றோம். ரமலான் மாதம் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து அங்கு தர்கா ஷெரீஃப்ல வந்து ரொம்ப விசேஷ காலமாக உருசுடைய காலமாக இருக்கிறது. இது ரமலானுடைய காலமாக இருப்பதினால் அவர்களுடைய நினைவை பற்றி கூறுவது நம்மளுடைய கடமையாக கருதப்படுகின்றது. எனவே அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சுருக்க பயணத்தை, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப பெருசு, அதனுடைய சுருக்கத்தை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். நம்ம நத்தரோலி பாதுஷா நாயகம் சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்க இல்லைங்க, அரச பரம்பரை. துருக்கி நாட்டுல வந்து மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய அகமது கபீர் அவர்களுடைய மகனாக தான் வந்து நமது நத்தரோலி தபிலே ஆலம் பாதுஷா நாயகம் வந்து முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம் பிறக்கிறாங்க. தன்னுடைய தந்தையினுடைய மரணத்திற்கு பின்பாக அந்த ஆட்சி பொறுப்பை சிறு வயதிலேயே ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறாங்க. வெறும் பதினேழு வயசு தான் ஆட்சி பொறுப்பக்கூடிய ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுறாங்க. அந்த ஆட்சி பொறுப்பு அல்லாஹ் தாலாவினுடைய முறையில் நீதமான முறையில் அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்று நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வயது, அதாவது இருபத்தோரு வயது வரை வந்து ஆட்சி புரிகிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு மன்னன், அந்த மன்னனுடைய ஆட்சி முடிந்து அவன் இறப்பு, அந்த இறப்புக்கு பின்னாடி அல்லாஹு தாலா அவரை அந்த மறுமையில வந்து நரகத்தில் தீண்டப்படுவதாக அவங்க வந்து ஒரு கனவு கண்டிருக்காங்க. மிகவும் வேதனை செய்யப்படுவதாக அவங்க ஒரு கனவு கண்டிருக்காங்க. அந்த கனவை கண்டோனே அவங்க மனம் ரொம்ப வெதும்பி இறை ஞானியாக மாற வேண்டும், இறை முஃப்தியாக மாற வேண்டும், அல்லாஹத்தாலாவை நெருங்க வேண்டும், அல்லாஹத்தாலாவை அடைய வேண்டும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிரியத்திற்குட்பட்ட வேண்டும். இதுதான் உண்மையான அசல், வேறு எதுவும் அசல் இல்லை. இப்ப நாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அனைத்தும் மறையக்கூடியது, எனவே அதுதான் சிறந்தது என்று தன்னுடைய தம்பிட்ட அவங்கள்ட்ட வந்து அந்த ஆட்சியை கொடுத்துட்டு அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே வர்றாங்க. இது கிடைப்பட்ட முறையில வந்து அவங்களுக்கு ஒரு கனவு ஒன்று கூறப்படுவதாக குறிப்பிடப்படுது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து அவங்களுடைய கனவில் தோன்றி, இது மாதிரி தென் இந்தியாவில் இருக்க தென் தமிழகத்தின் மீது நீங்கள் வந்து ஆஹ், பயணம் மேற்கொண்டு ஆன்மீக ஆட்சி புரியணும் அப்படிங்கிற முறையில வந்து அவங்க கனவுல சொல்றாங்க. அதே மாதிரியே அந்த சூழ்நிலையில அமையுது. அனைத்தையும் துறந்து பக்கீரினுடைய கோலத்தில் அனைத்து செல்வங்களையும் துறந்து பக்கீரினுடைய கோலத்துல வந்து அவங்க வந்து திருப்பி வந்துடுறாங்க. அந்த நாட்டை விட்டு, துருக்கி நாட்டை விட்டு அப்படியே வெளியில வர்றாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, தொள்ளாயிரம் சீடர்களோடு அவங்க துருக்கி நாட்டில இருந்து பயணம் மேற்கொள்றாங்க. காடு மலை மேடுகள்ல வந்து அவங்க சுற்றி திரிந்து பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கும் பொழுது ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன்பாக காட்சியளிக்கின்றார்கள். நிறைய வலிமார்களுக்கு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் வந்து காட்சியளிக்கிறாங்க. அதே போன்று நமது நத்தர் அலி பாஷநாயகம் அவர்களுக்கு முன்பாகவும் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் காட்சியளித்து, நீங்க வந்து ஷெய்குனா அலி அவர்களிடம் சென்று நீங்கள் பையத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்குனாக்கா ஆன்மீக கல்வி. இந்த உலகத்தில் வந்த அனைத்து வலிமார்களுக்கும் ஆன்மீக குரு இல்லாமல் எந்த ஒரு வலிமாரும் வலிமாறாக ஆகவில்லை. அது மாதிரி வந்து நீங்க இது மாதிரி ஷெய்குனா அலி அவங்கள்ட்ட போய் நீங்க ஆன்மீக பாடம் கற்க வேண்டும் சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. தொள்ளாயிரம் சீடர்களுடன் வந்து அவங்க போய் சென்று அவங்கள்ட்ட போய் பையத்து கேட்குறாங்க. அப்ப அவங்க அலி அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நான் பையத்து தரேன், ஆனா நான் சொல்றதை நீங்க செஞ்சா நான் பையத்து தரேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அங்க இருக்கக்கூடிய ஹவுதுல நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் பையத்தை தரேன்னு சொல்றாங்க. அந்த ஹவுதுல இருக்கக்கூடிய தண்ணி சாதாரண தண்ணி இல்லைங்க, நெருப்பை கக்கக்கூடிய வகையில வந்து அந்த தண்ணியினுடைய சூடு அவ்வளவு தூரம் சூடா இருக்கும். அவ்வளவு தூரம் சூடா இருக்கக்கூடிய வகையில வந்து அந்த தண்ணி வந்து காணப்படுது. அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நான் பையத்தை தரேன் அப்படிங்கிற முறையில ஷேகுனா அலி அவர்கள் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து நம்ம தபலியாளம் பாஷா நாயகத்தை வந்து அனுப்புறாங்க. அப்ப வந்து பாஷா நாயகம் போறாங்க. அந்த தண்ணியை பார்த்தோன்னே இதற்கு முன்னாடி வந்த வலிமார்கள் இந்த சோதனையை வந்து பார்த்துட்டு, இல்லை எங்கனால இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பையத்தே வேணாம்னு சொல்லிட்டுலாம் போயிருக்காங்க. ஆனா நமது நத்தர் அலி தபிலியாலம் பாதுஷா நாயகம் அவர்கள் அந்து மிரண்டோடி ஓடவில்லை. அங்கு சென்று நின்று நம்மை அனுப்ப அனுப்பியவர்கள் யார்? நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு எப்பேற்பட்ட முறையிலும் நமக்கு எந்த ஒரு வேதனையும் நம்மளுக்கு இது தராது என்று வேகமாக அந்த தண்ணியில குதிக்கிறாங்க. அந்த தண்ணியில குதிச்சோனே அந்த சூடு அனைத்தும் மாறி உள்ள அனைத்தும் குளிர்ச்சியாக மாறி அந்த தண்ணியில குளிச்சுட்டு வேகமா வந்து நம்ம ஷேகுனா அலி ரஹமத்துல்லாஹி அன்னை அவர்களிடம் வந்து பையத்து கேட்கறாங்க.
அவர்களும் பையத்து கொடுக்குறாங்க. குறிப்பிட்ட காலம் அவர்களிடம் வந்து ஞானப்பாட்டை வந்து ஞானப்பாட்டை அவர்களுக்கு கற்றுத்தரப்படுகின்றது. குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக மதினா நவ மதினா முனவராவிற்கு சென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வதற்காக அங்கிருந்து புறப்படுறாங்க. அங்கிருந்து தொள்ளாயிரம் சீடர்களுடன் சேர்ந்தும் புறப்படுறாங்க. நேரா வந்து மதினாவை வந்து அடைந்து விட்டார்கள். நமது நத்தரலி தபிலியாலம் பாதுஷா நாயகம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அதிகமாக சலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகமாக சலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்று அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தர்பாரில் தொள்ளாயிரம் சீடர்களுக்கு முன்பாக பல்வேறு சலவாத்துக்கள் ஆயிரக்கணக்கான முறையில் சலவாத்துக்கள் ஓதிவிட்டு அலம் நஷ்ர லக சத்ரக் வவலஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கல லஹரக் வரஃபஅனா லக திக்ரக் இந்த சூறாவுல வந்து அல்லாஹ் தஆலா பல்வேறு நபிமார்களை பல்வேறு சிஃபத்துகளை வழங்கியிருப்பான். ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி இந்த சூறாவில் வந்து அவர்களை பற்றி இந்த வெகுமதியை பற்றி இந்த சூறாவில் வந்து குறிப்பிடப்படுது. யாருக்கும் வழங்காத ஒரு சில விஷயங்களை நமது நாயகத்திற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா இந்த சூறாவின் மூலமாக குறிப்பிடப்படுகின்றான். அந்த சூறாவை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது